வாராஹி ஜெயந்தி, தேய்பிறை பஞ்சமி திதி. சப்த கன்னிகளில் ஐந்தாவது தேவிதான் இந்த வராகி அம்மன். வாழ்வின் பஞ்சங்களை நீக்குபவள். மனித உடலும் வராக முகமும் கொண்டவள். கடும் கோபக்காரி. அன்பில் கருணையில் மழையை ஒத்தவள். இவளது ரதத்தை காட்டு பன்றிகள் இழுப்பதாய் ஐதீகம். இந்தியாவில் இரு இடங்களில் வாராகிக்கு சன்னதி உள்ளது. ஒன்று காசி, மற்றொன்று தஞ்சை பெரிய கோயில். வராகி அம்மன் ராஜராஜேஸ்வரின் போர்ப்படை தளபதி ஆவாள். தஞ்சை பெரிய கோயிலில் எந்த வழிபாட்டை தொடங்கினாலும் வராகியை வழிபட்ட பின்னரே தொடங்குவர். திருமண வரம், குழந்தை வரம் அருள்பவள். வழக்கு விவகாரங்கள், வியாபார சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளிலிருந்து காப்பவள் வராகி. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான வராகியை வணங்கினால் பகைவரை அழித்து பக்தர்களை காத்திடுவாள். அபிச்சாரம் எனப்படும் பில்லி சூனியம் ஏவல்களை நீக்குபவள். எதிரிகளின் சாபங்களை, அவர்கள் செய்யும் தீமைகளை துவம்சம் செய்பவள்.